விஷ்ணுவின் நான்காவது அவதாரமான நரசிம்மருக்கு இந்தியா முழுவதும் ஆயிரம்க்கும் மேற்பட்ட கோயில்கள் உள்ளன. இந்த கோயில்களின் இருப்பிடங்களையும் இருபத்தைந்து முக்கிய நரசிம்மர் கோயில்களையும் எனது Kshetradanam என்ற பிளாகில் கொடுத்துள்ளேன். ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் உள்ள பஞ்ச நரசிம்ம க்ஷேத்திரங்கள் பற்றிய யூடியூப் வீடியோவையும் விளக்கத்தின் இணைப்புகளுடன் பகிர்ந்துள்ளேன். தமிழ்நாட்டின் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள பஞ்ச நரசிம்ம க்ஷேத்திரங்களின் வழியாக ஒரு பயணத்தில் என்னுடன் சேருங்கள். நரசிம்மரின் கடுமையான பாதுகாப்பையும் தெய்வீக கருணையையும் உள்ளடக்கிய இந்த ஐந்து புனித கோயில்கள். Thirukuraiyaloor அருள்மிகு உக்ர நரசிம்மர் திருக்கோயில். வைத்தீஸ்வரன் கோவிலில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள இந்த கோயில் சிறந்த வைணவ துறவி திருமங்கையாழ்வார் பிறந்த இடமாகும். பிரதான தெய்வமான உக்ர நரசிம்மர் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியுடன் ஒரு தனித்துவமான வடிவத்தில் அமர்ந்திருக்கிறார். மற்ற கோயில்களில் அவர் பொதுவாக லட்சுமியுடன் இருப்பார். இங்கே அது அரிது மற்றும் இந்த கோவிலின் தனித்துவத்தை சேர்க்கிறது. இந்த ஆலயம் அபிமான ஸ்தலம் என்று அழைக்கப்படுகிறது. இது ஆழ்வார்களின் பாடல்களில் அங்கீகரிக்கப்பட்ட மற்றும் போற்றப்படும் ஒரு புனித இடமாகும். எதிர்மறை உணர்ச்சிகளை அமைதிப்படுத்தும் சக்தி இருப்பதாக நம்பப்படுவதால் உள்கொந்தளிப்பு, கோபம் அல்லது உணர்ச்சி துயரத்தை எதிர்கொள்ளும் பக்தர்களுக்கு இந்த கோயில் ஒரு குறிப்பிடத்தக்க யாத்திரை தளமாகும். கஷ்டங்களை நீக்கி அமைதியை கொண்டுவர பானகம், காணிக்கை மற்றும் சுதர்சன ஹோமம் போன்ற சிறப்பு சடங்குகள் செய்யப்படுகின்றன. ஸ்ரீ ராமானுஜர் மற்றும் மணவாள மாமுனிகள் போன்ற பண்டைய வைணவ ஆச்சாரியர்கள் இந்த இடத்திற்கு வருகை தந்தனர். இது வைணவ பாரம்பரியத்தில் ஒரு அபிமான தளமாக மாறியது. Mangai madam அருள்மிகு வீர நரசிம்ம பெருமாள் திருக்கோயில். மயிலாடுதுறையிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த கோவிலில் நரசிம்மர் வீரநரசிம்மராக உக்கிரமான வடிவத்தில் வீரம் மற்றும் பாதுகாப்பை குறிக்கிறார். இந்த தெய்வம் சாலிகிராமத்தால் ஆனது. இது அதன் ஆன்மீக ஆற்றலுக்காக போற்றப்படும் ஒரு புனித கல். தடைகள், சட்ட சவால்கள் அல்லது சுகாதார பிரச்சினைகளை சமாளிப்பதில் வலிமைக்காக பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வருகிறார்கள். உக்கிரமான போர்வீரராக இருந்து பக்தியுள்ள துறவியாக மாறிய திருமங்கை ஆழ்வாருடன் இந்த கோயில் நெருங்கிய தொடர்புடையது. குமுதவல்லி நாச்சியார் என்ற அசாதாரண பக்தர் இரண்டு நிபந்தனைகளின் பேரில் திருமங்கையாழ்வாரை மணக்க ஒப்புக்கொண்டார். முதலாவதாக, அவர் ஸ்ரீவைஷ்ணவராக மாற வேண்டும். இரண்டாவதாக, அவர் தினமும் ஆயிரத்து எட்டு வைஷ்ணவர்களுக்கு சேவையாக உணவளிக்க வேண்டும். இந்த நிபந்தனைகளுக்கு ஆழ்வார் உறுதியளித்தார். இந்த கோவிலில் தாராள மனப்பான்மை மற்றும் தன்னலமற்ற சேவையின் பாரம்பரியத்தை உருவாக்கினார். திருமங்கை ஆழ்வாரால் தொடங்கப்பட்ட கோயிலின் தொண்டு பாரம்பரியம் அவரது நினைவாக பக்தர்கள் உணவு மற்றும் சேவையை வழங்குவதன் மூலம் இன்றும் தொடர்கிறது. இந்த கோயில் அதன் குணப்படுத்தும் சக்திகளுக்காகவும் அறியப்படுகிறது. நவக்கிரக தோஷம், கிரக துன்பங்கள், திருமண பிரச்சினைகள் அல்லது உடல் நல பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்ட பக்தர்கள் வீர நரசிம்மரின் பாதுகாப்பு மற்றும் குணப்படுத்தும் ஆசீர்வாதங்களை நாடி இங்கு வருகிறார்கள். Thiru nagari சீர்காழிக்கு அருகிலுள்ள ஸ்ரீ நரசிம்ம பெருமாள் கோயில் யோக நரசிம்மர் மற்றும் ஜ்வாலா நரசிம்மர் என்ற இரண்டு வடிவங்களுக்கு பெயர் பெற்றது.
யோகா நரசிம்மர் அமைதி, தியானம் மற்றும் உள் வலிமையை குறிக்கிறார். அதே நேரத்தில் ஜ்வாலா நரசிம்மர் இறைவனின் கடுமையான பாதுகாப்பு சக்தியை உள்ளடக்குகிறார். புராணத்தின்படி திருமங்கையாழ்வார் தனது சக்தி வாய்ந்த வடிவத்தின் தரிசனத்திற்காக நரசிம்மரிடம் வேண்டினார். அதற்கு பதிலாக பகவான் இந்த இரண்டு வெவ்வேறு வடிவங்களில் வெளிப்பட்டார். கோயிலில் உள்ள இரட்டை கொடிக்கம்பங்கள் நரசிம்மர் மற்றும் திருமங்கை ஆழ்வார் இருவருக்கும் இந்த புனித தளத்துடன் ஆழமான தொடர்பை கௌரவிக்கின்றன. திருநகரி, லட்சுமிபுரம், ஸ்ரீநகரி மற்றும் ஆலிங்கனாபுரம் உட்பட பல பெயர்களால் அறியப்படுகிறது. ஒவ்வொன்றும் அதன் ஆன்மீக முக்கியத்துவத்தையும் இங்கு நடந்த நிகழ்வுகளையும் பிரதிபலிக்கின்றன. இந்த கோயில் பக்தர்களுக்கு ஆழ்ந்த ஆன்மீக அனுபவத்தை வழங்குகிறது. யோக நரசிம்மருடன் தியானம் செய்ய வந்தாலும் சரி, ஜ்வாலா நரசிம்மரிடம் தைரியம் கேட்டாலும் சரி, பக்தர்கள் நரசிம்மரின் தெய்வீக சக்தி மற்றும் நோக்கத்துடன் தொடர்பு கொண்ட உணர்வுடன் வெளியேறுகிறார்கள். சீர்காழியிலிருந்து சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள திருவாலி ஸ்ரீலட்சுமி நரசிம்மர் கோயில் நூற்று எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். மேலும் லட்சுமி நரசிம்மர் தனது மடியில் லட்சுமி தேவியுடன் அமர்ந்திருக்கிறார். நரசிம்மரின் தீவிர அவதாரத்தால் கவலை அடைந்த லட்சுமி தேவியின் கவலையைப் போக்க நரசிம்மர் இந்த வடிவத்தில் தோன்றியதாக கூறப்படுகிறது. திருவாலியில் லட்சுமி நரசிம்மரின் கருணை வழிபாடு அவரது இரட்டை இயல்பை பக்தர்களுக்கு நினைவூட்டுகிறது. தீமைக்கு எதிரான கடுமையான பாதுகாவலர், ஆனால் அடைக்கலம் தேடுபவர்களுக்கு எப்போதும் கருணை காட்டுபவர். இந்த வடிவம் வலிமை மற்றும் கருணையின் இணக்கமான கலவையை குறிக்கிறது. திருநாகரிக்கு அருகில் பிறந்த திருமங்கையாழ்வார் ஒரு காலத்தில் சோழ மன்னனின் படைத்தலைவராக இருந்தவர். ஆனால் திருவாலியில்தான் அவரது வாழ்க்கை ஆன்மீக திருப்பத்தை ஏற்படுத்தியது. நீலன் என்று பெயரிடப்பட்ட திருமங்கையாழ்வார் இந்த கோவிலில் நரசிம்மர் மற்றும் லட்சுமி தேவியின் கருணையால் ஆழமாக ஈர்க்கப்பட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. அமைதி, செழிப்பு மற்றும் எதிர்மறை தாக்கங்களிலிருந்து நிவாரணம் தேடுபவர்களுக்கு இந்த கோயில் ஆறுதல் அளிக்கும் இடமாகும். இங்குள்ள புனித குளமான லக்ஷ்மி புஷ்கரணி பக்தர்களை உணர்ச்சி கொந்தளிப்பிலிருந்து தூய்மைப்படுத்தி நல்லிணக்கத்தை வழங்குவதாக நம்பப்படுகிறது. திருக்குறையலூரில் உள்ள உக்ர நரசிம்மர், மங்கை மடத்தில் வீர நரசிம்மர், திருநாகரியில் யோகா மற்றும் ஜ்வாலா நரசிம்மர், திருவாலியில் உள்ள லட்சுமி நரசிம்மர் ஆகிய இந்த நான்கு கோயில்களும் ஆன்மீக சரணாலயங்கள் மட்டுமல்ல, நரசிம்மரின் பல்வேறு வெளிப்பாடுகள், பாதுகாப்பு, வலிமை மற்றும் அமைதியை வழங்கும் இடங்களாகும். ஒவ்வொரு கோயிலும் ஆழமான வரலாற்று மற்றும் ஆன்மீக முக்கியத்துவத்தைக் கொண்டுள்ளது. குறிப்பாக அவை அனைத்தும் திருமங்கையாழ்வாரின் பக்தியுடன் ஆழமாக இணைக்கப்பட்டுள்ளன. தமிழ்நாட்டின் பஞ்ச நரசிம்ம க்ஷேத்திரம் மூலம் இந்த பயணத்தில் இணைந்ததற்கு நன்றி. இந்த புனித இடங்களை பார்வையிடவும் நரசிம்மரின் ஆசீர்வாதங்களை அனுபவிக்கவும் நீங்கள் உத்வேகம் பெறுவீர்கள் என்று நம்புகிறோம். மேலும் ஆன்மீக பயணங்களுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோவை பார்த்ததற்கு நன்றி.